காலங்கத்தான் எங்கே ஓனியா?
பசிக்குதுவா?
பசிக்குதா? பாப்பாவுங்க
விளையாண்டுட்டு
சரி, பாப்பாவை கூட்டு வா, பால் பணியாரம் சுட்டு குடும்பத்தோட சாப்பிடுவோம். போ, கூட்டு வேமாவா. சொந்தங்களே, நம்ம லைவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே பால் பணியத்துக்கு ஊற போட்டாச்சு. லைவை முடிச்சுட்டு வந்து பால் பணியத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ காலங்காத்தாலே பால் பணியை சுட்டு தேங்காய் பால் எடுத்து குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மாதிரி தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் சரி, கருவாடு தேவைப்பட்டாலும் சரி, மீன் கடையில் மீன் தேவைப்பட்டாலும் சரி, இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே. சொந்தங்களே, இந்த பால் பணியாரத்துக்கு நம்ம வீட்டில் அரைச்ச மாவு தான். நைட்டு எடுத்தனால தான் வீடியோ பதிவு எடுக்க கிடையாது. சாயங்காலம் நம்ம அரைச்சிருந்தோம்னா வீடியோ பதிவு எடுத்திருப்போம். இந்த பால் பணியாரத்துக்கு என்னென்ன சேர்த்து அரைச்சிருக்கோம்னா, ஒரு உலக்கு பச்சரிசிக்கு ஐம்பது கிராம் உளுந்து, தேவையான வெந்தயம், ஒரு அரை முடி தேங்காய், கொஞ்சம் பழைய சோறு சேர்த்துருக்கோம் சொந்தங்களே. இதான் சேர்த்து நம்ம பால் பணியாரத்துக்கு அரைச்சிருக்கோம். என்ன சொந்தங்களே, பால் பணியாரம் சுட்டு எடுத்துருவோமா?
ம் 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 தப்பு.
சொந்தங்களை ஆப்பத்தை சுட்டு எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம ஆப்பத்தில் ஊற்றி சாப்பிட்றக்காண்டி தேங்காய் பால் தான் எடுக்கணும். இப்போ தேங்காய் பால் எடுக்கிறக்காண்டி தேங்காய் போய் பறிச்சுட்டு வந்துருவாங்க.
சும்மா எப்படி மட்டும் பார்ப்போம்.
நானும் தேங்காய் பறிச்சுட்டேன், வெற்றி. சொந்தங்களே, தேங்காயை மரம் ஏறி பறிச்சுட்டேன் பார்த்தீங்களா?
நீங்கள் மரம் ஏறி பறிக்கலத்தா, கேன் போட்டு ஏறி தான் பறிச்சிருக்கிய.
ஆ எல்லாம் பறிச்சுட்டோம்ல.
ஏறிட்டு இறங்க பார்ப்போம்.
இறங்கிற மச்சான், இறங்குறது பாருங்களேன். ஜம்ப் பண்ணிட வேண்டியதான். ஏசப்பா ஆத்தாடி. வாங்க பால் எடுப்போம்.
அம்மா குடும்படா.
பாடி சொந்தங்களே, தேங்காய் போய் நான் பறிச்சுட்டு வந்துட்டேன். தேங்காய் எங்கள் வீட்டுக்கார உரிச்சு உடச்சு தந்துட்டாங்க. இப்போ தேங்காய் பால் எடுக்கிறாங்க, திருவி எடுத்துக்கிறோங்க. ஆப்பத்தை குதித்தீங்க. தேங்காய் பால் எடுக்கிறக்காண்டி தேங்காய் திருவி மிக்சியில் அரைச்சி வடிகட்டிட்டு வந்தாச்சு. இப்போ சீனியை போட்டு கலந்து எடுத்துக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்குருவோங்க. சீனி அப்படியே கலந்து விட்டுக்குருவோம் பாலோட.
சொந்தங்களை நம்ம வீட்டில் காலை சாப்பாடு ஆப்பத்தையும் சுட்டாச்சு. அதுக்கு ஏத்தாப்புல தேங்காய் பால் ரெடி ஆயிட்டு குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடலாம் சொந்தங்களே. சாப்பிடுவோமாமா?
சாப்பிடலாம்.
அக்குமா சாப்பிடுவோமா?
சீக்கிரம் வைமாப்பா, சீக்கிரமா.
இந்த அக்குக்கு வச்சு கொடுத்துக்கிறேன் ஃபஸ்ட்டு. அழுகுவாங்க இல்லாட்டா
இது அழுகிருவாங்களே.
பிச்சு பிச்சு போடலாம்லத்தா.
பிச்சு போடுவோம் கொஞ்ச நேரம், இல்லாட்டா கத்துவா. இந்தா கீழே உட்காரு. ஐ நாளைக்கு வச்சுக்கிறேன்.
சப்பாத்தி முட்டை இருக்குல்ல, சப்பாத்தி முட்டை
ம் ம் நல்லா நைஸாக இருக்கு. ம்
எனக்கு ரெண்டு தட்டு இல்லை ஒரு தட்டு தான் சாப்பாடு.
அக்கே சாப்பிடுமா? சாப்பிடுங்க தா தங்கம். அடுப்புல கிடக்கும் போதே ரெண்டு ஆப்பத்தை தின்னாச்சே, நீ எப்படி திம்பிய? ஆ சுட சுட சுட்டு ரெண்டு ஆப்பத்தை தின்னுட்டாங்க சொந்தாங்களே. அதை ஊத்தி கொடுக்க திங்க நாப்பு இல்ல. என்னத்தான் சாப்பிடுமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கம். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து காலை டிஃபன் வந்து ஆப்பம் சுட்டு கொடுத்துருக்காங்க. காலை டிஃபன்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பால் பணியாரம் ரொம்பவே பிடிக்கும். ஒரு சில சொந்தங்கள் வந்து லைவ் பண்ணும்போது வந்து என்ன சமைச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து எங்கள் வீட்டில் ஆப்பம் சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு நாவலாம் ஊறும். அப்போ அந்த நேரத்தில் செடிகிட்ட சுட்டு கேட்கும்போது ஒரு முறை வந்து வீடியோ பண்ணாமல் சுட்டு கொடுத்தாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு வீடியோவோட சுட்டு கொடுத்துருக்காங்க. உங்கள் மத்தியில் நாங்கள் சாப்பிட போகிறோங்க. ஆனால் ஒன்றுங்க, காலை டிஃபன் எனக்கு வந்து பிடிச்சிருந்தாலும் காலை டிஃபன் சொல்கிறது வந்து நான் சாப்பிடும்போது வந்து காரம் சாரமாக இருந்தால் மட்டும்தான் அதை டிஃபனாக எடுத்துக்கிருவேன். இப்படி இனிப்பாக சாப்பிடும்போது அந்த டைம் பாஸுக்கு இனிப்பு சாப்பிடுவோம்ல, அப்படி தாங்க எடுத்துக்கிருவேன்.
இங்கே வாருங்கம்மா, பாலை கொட்டிடுவ, கையெடு.
அக்கே இங்க வா, அப்பாட்ட வா வா வா.
அப்பாட போ. சொந்தங்களே, இன்னைக்கு காலை சாப்பாடு உங்க வீட்டில் என்ன பேசுறத கமாண்ட்ல சொல்லுங்க.
ஜெனி வந்து ஆப்பம் சுடும்போது அவ்வளோ ஒரு மெல்லிசமா இருந்துச்சு சொந்தாங்களே. சுட சுட சாப்பிட்டோம்னா வந்து எத்தனை சாப்பிட்றோன்னு சொல்ல முடியாது. நம்ம வீடியோனால வந்து எல்லாத்தையும் சுட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்துட்டு சாப்பிடும்போது ஆறி போயிருது. சுட சுட சாப்பிட்டு இருந்தோம்னா இன்னும் நல்ல டேஸ்டா இருந்திருக்கும் சொந்தங்களே.
நல்லா இருக்கும்.
முந்தானத்தோட இன்னைக்கு சூப்பரா இருக்குங்க.
முந்தா நேத்தோடைய
அன்னைக்கு தான்.
அன்னைக்கு சுட்டதோடையா
அன்னைக்கு சுட்டா வீடியோ எடுக்கல, அதான் ட்ரைனிங்.
சொன்னாங்களே, இந்த பால் பணியாரத்துல வந்து அந்த நடுவுல இருக்கிற சதப்பகுதி உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, அந்த ஓரத்துல சுட்டு வர்றது ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. எனக்கு அந்த ஓரத்துல வரும் பாருங்க, அந்த அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சொன்னாங்களே. அதை பால்ல அப்படியே முக்கி சாப்பிடும்போது நல்லா இருக்கும்.
கொட்டிருமா. சாப்பிடாம என்ன வேலை பண்ணுதுன்னு பாருங்க. இங்க பாருங்க,
அடுப்புல கிடக்கும் போதே பிச்சு பிச்சு வாங்கி தின்னாங்கன்னா எப்படி திம்பாங்க?
இவங்க என்ன பண்றது?
என்ன பண்ற?
அந்த இருக்கு பால் பணியா.
அந்த ஆள் கொண்டுட்டு போய் எடு எந்தி.
எந்தி எந்தி போ,
அதான் சாப்பிடும்போது கொடுக்கக்கூடாது, சமைக்கும் போது. எந்தி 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 அங்க போ, உன்னோட பணியாரத்துக்கு போ, அந்த இருக்கு போ, இங்கிட்டு வா போ.
இங்க வா. வேணாம்,
சரி, அப்ப இதுல உட்காந்து தின்னு, இதுல உட்காந்து தின்னு.
ரொம்ப மோசம்.
அடுப்புல சுட சுட சுடும் போதே வந்து அந்த ஓரத்துல இருக்கும்ல மொனை, அதை பிச்சு பிச்சு கொடுக்க வந்து அவ்வளோ ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டாங்க.
கையத்தோட கையத்தோட
அதான் அவங்களுக்கு திங்கிறக்கான நினப்பு இல்லை.
தின்னு, கொட்டிடும். இந்த ஆடு வருது, கடிச்சிரு, சாப்பிடு.
சூப்பரா இருக்கு சொன்னாங்களே.
தேங்காய் பாலை குடிக்கும்போது நல்லா இருக்குமே.
நான் குடிச்சு பார்த்தேன், சூப்பரா.
இப்போ வீடியோக்கு ஒரு நாலஞ்சு நாள் இப்படி தான் பண்ணுது.
ம்,
ஒரு நாலஞ்சு நாள் வீடியோக்கு இப்படி தான் பண்ணுது.
எங்க வர? வா உட்கார், தின்னு,
நீ வீடியோக்குள்ள வைக்கிறது உன்னை வேஸ்ட்டு போல. போ.
மீனுனா அவ்வளோ ருசி சாப்பிடுவேன்.
சாப்பிடு சாப்பிடு.
தண்ணி
தண்ணியா வேணும்?
அப்பா அப்பா மீனுனா ருசிச்சு சாப்பிடுவாங்க.
இவ்வளோ தின்னதுக்கு.
ம்
ம் மீன் நண்டுனா உரிச்சு உரிச்சு போடணும் தட்டில். நல்லா வர்றிய
சொந்தங்களே, அகானாவுமே இப்ப காரம் சாரமா கொடுத்தா மட்டும்தான் சாப்பிடுவாங்க. இனிப்பு கொடுத்தோம்னா துப்பிடுவாங்க. ஆமா, நம்ம காரம் சாரமா முதல்ல கொடுக்கும் போதெல்லாம் என்ன செய்வாங்க தெரியுமா? சாப்பிட சாப்பிட தண்ணி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப தண்ணிலாம் கிடையாது, இப்படியே சொல்லி சொல்லி அது சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க.
பார்க்கல பார்க்கலாம் சொல்ல.
என்னத்தா உங்களைத்தான் சொல்றோமோ? ம், உங்களைத்தான் சொல்றோம்னு பாக்குறீங்களோ? ஆ அக்குமா, நான் பார்த்தா அக்குமா. ம், அந்த ஓரத்துல உள்ளதான் பிச்சு திங்காது தெரியுதா?
சூப்பரா இருக்கு. அகலா தின்னு.
எப்படித்தான் இருக்கு?
வேற லெவல்.
வேற லெவல்ல இருக்கா?
யார் மறுபடியும் வாங்கலான்னு பார்ப்போம்.
நல்ல பால்ல விரவி சாப்பிடுங்க. இதோட ஜெனி புட்டு கிண்டி பாயசம் வச்சு திங்கணும், சூப்பரா இருக்கு. அதெல்லாம் சின்ன பிள்ளையில சாப்பிட்டது. ஆப்பமே நம்ம சேனல் ஆரம்பிச்சு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு மேல ஆகுது. ஆப்பமே இன்னைக்கு தாங்க சுத்தி வீடியோவே பண்ணியிருக்கோம். ஆனா இதுக்கு முன்னாடி சுட்டிருக்கோம், ஆனா வீடியோ பண்ணல. இன்னைக்கு தான் சுத்தி வீடியோ பண்ணியிருக்கோம்.
நம்ம சுட்ட ஆப்பம் எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சொல்லிருங்க சொந்தங்களே.
ஜெனிமா, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டியது சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு காலை வேளை பாப்பம் சுட்டு தேங்காய் பால் எடுத்து குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளோட சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ போய் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சாப்பிட நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தொழிலா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தொழிலா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மீனப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நர்சரி விநாயகர் தொடர்ந்து என்ஜாய் பண்ணுங்க. நீங்களும் எங்க வீட்டுல வந்து ஒன்று வேலை சாப்பிடுவாங்க. நீங்களே எப்படி இருக்குன்னு சொல்லி
என் தங்க புள்ளையிலே எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுது தெரியுதா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீ சொல்லலையா?
அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. அக்குமா சொந்தங்களுக்கு டாடா சொல்லுங்கம்மா. பிளேன் கிஸ் கொடுங்கம்மா.
டாடா.
நம்ம சொந்தங்களுக்கு பிளேன் கிஸ் கொடுங்க.
வாயாலே கொடுத்துருவா.
அப்படி இல்லை, இப்படி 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 கொடுங்க.
கைய வச்சு
அப்பா கொடுக்குற மாதிரி கொடுங்க. டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு. கோபத்தையெல்லாம் கேட்கல, டாட்டா சொல்லு.
டாட்டா சொல்லிவிட்டு அவ்வா கொடு.
சொந்தங்களுக்கு டாட்டா சொல்லு. அங்க வரு, அங்க வரு, சொந்தங்களை பாரு, டாட்டா சொல்லு.
டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லிட்டு வா போ. சொல்ல மாட்டேங்க எனக்கு என்னன்னு தெரியல.
இவ்வளவு வீம்பு, இவ்வளவு வீம்பு ஆகக்கூடாது. போயிட்டு வரேன் சொந்தங்களே, அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.